நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான எஸ் எம் சுப்பிரமணியம் சாமி தரிசனம் செய்ய குடும்பத்தோடு கடந்த சனிக்கிழமை சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்றுள்ளார். தான் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் விஐபி வரிசையில் செல்லாமல் சாதாரண கட்டண தரிசன வரிசையில் சென்றுள்ளார். தமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சேர்த்து கட்டண தரிசனத்துக்கான நுழைவு கட்டணமான நூற்றி ஐம்பது ரூபாயை கொடுத்து மூன்று டிக்கெட்டுகளை நீதிபதி வாங்கியுள்ளார். அவருக்கு இரண்டு ஐம்பது ரூபாய் டிக்கெட்டுகளும் ஒரு ஐந்து ரூபாய் டிக்கெட்டும் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தான் கொடுத்த தொகைக்கு மீதம் நாற்பத்தைந்து ரூபாய் குறைவாக டிக்கெட் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே நாற்பத்தைந்து ரூபாய்க்கான உரிய ரசீதை வழங்கும்படியும் கவுண்டரில் நுழைவுச்சீட்டு அளித்தவரிடம் கேட்டுள்ளார் நீதிபதி. அதற்கு அந்த அலுவலர் பதில் எதுவும் கூறாததால் அதிருப்தியடைந்த நீதிபதி இது தொடர்பாக செயல் அலுவலரிடம் பேச வேண்டும் என்றும் அவருடைய செல்போன் எண்ணை தரும்படியும் கேட்டுள்ளார். செயல் அலுவலரின் தொடர்பு எண்ணை தர மறுத்த கோயில் ஊழியர்கள் வந்திருப்பது நீதிபதி என்று தெரியாமலேயே அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த நீதிபதியின் மனைவி முதல்வரே தமது தொடர்பு எண்ணை பொதுமக்களுக்காக பகிரும்போது செயல் அலுவலரின் தொடர்பை எண்ணை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்று கேட்க, முதல்வர் வேண்டுமானால் அவர் எண்ணை தரலாம், அதற்காக செயல் அலுவலர் அவரது தொடர்பு எண்ணை தர வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆவேசமாக கூறியுள்ளனர். இப்படி இருதரப்பு வாக்குவாதம் முற்றவே ஒரு கட்டத்தில் கோவில் அலுவலர்கள் எல்லாம் சேர்ந்து நீதிபதியை குடும்பத்துடன் கோயிலை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயற்சி செய்துள்ளனர். விஷயம் போலீசுக்கு தெரியவே போலீஸ் பதறிப்போய் அந்த கோவிலுக்குள் நுழைந்தது. காவல்துறை வந்த பிறகே வந்திருப்பது நீதிபதி என்று கோவில் ஊழியர்களுக்கு தெரிய வந்ததால் அவர்கள் செய்வதறியாது திகைத்தும் வெடவெடத்தும் போயும் நின்றனர். இந்த விவகம விவகாரம் தொடர்பாக கோயிலின் செயல் அலுவலர் அரசு தரப்பு வழக்கறிஞருடன் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பு இன்று நேரில் ஆஜரானார்கள். நூறு கோடி ரூபாய்க்கு அதிகமான சொத்தும் ஆண்டுக்கு பதினாலு கோடி ரூபாய் வருமானமும் வரும் வடபழனி முருகன் கோவிலில் இதுபோன்ற முறைகேடு நடைபெறுவது குறித்து வருத்தமும் கண்டனமும் தெரிவித்த நீதிபதி, தமிழ்நாட்டில் இதைவிட அதிக வருமானம் வரும் கோயில்களின் நிலை என்ன என்பது குறித்து கவலையும் தெரிவித்துள்ளார். அறநிலையத்துறை ஆணையரும் செயல் அலுவலர்களும் இது போன்ற முறைகேடுகளை தவிர்க்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், சாமானிய மக்கள் தங்களது புகார்களை தெரிவிக்க செயல் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளின் தொடர்பு எண்ணை உள்ளிட்ட விவரங்களை பக்தர்களின் பார்வையில் படும்படி தகவல் பலகை வைக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். முறைகேட்டில் ஈடுபட்ட ஊழியர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அது குறித்து அறிக்கையை ஜனவரி இரண்டாம் வாரத்திற்குள் தனக்கு அளிக்க வேண்டும் என்றும் நீதிபதி கண்டிப்புடன் தெரிவித்துள்ளார். அதே சமயம் இந்த சம்பவம் குறித்து நீதிபதி வழக்கு எதுவும் பதியவில்லை என்பதும் அறநிலையத்துறை இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை காரணமாக வழக்கு பதியவில்லை என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் தெரிவித்துள்ளார். இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னுமே நிறைய கோயிலில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சாதாரண மக்கள் மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியை வந்து சாதாரண மக்கள் போல் அந்த நேரத்தில் போனாலும் கூட அவங்களுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்றத இந்த விஷயம் சுட்டி காட்டுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.
நன்றி, வணக்கம்.